ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மெடிசனுக்காகங்க. நான் சொன்னேன் இல்லையே, இந்த மாதம் 10,000 ரூபாய் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். இந்த 10,000 ரூபா ப்ராப்ளம் நீ கரெக்டாக சொன்னடா கரெக்டாக சொன்னடான்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட சொல்லுவாங்க. ஐ மீன் டயாலிசிஸ் ஃப்ரெண்ட்ஸை, ஓகே, கூட சேர்த்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டவங்க, கூட சேர்த்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிட்டவங்கெல்லாம் ஆமாண்டா அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஒரு பிளான் பண்ணேன் அப்போது. ஸோ ஏன் நம்ம எல்லாருமே பல்காக பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, ஸோ பல்காக வாங்கினா நமக்கு மேபி இன்னும் விலை கம்மியாக கிடைக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணேன். அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் பேச சொல்ல அவங்களுக்கு கிட்ட நம்ம பேசணும்ல. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸன்ட் வந்து 1 mg 5 strip எடுப்பேன். மைஃபார்ட்டிக் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுப்பேன். ஸோ அதில் வந்து 12 ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். ஸோ இது ரெண்டும் தான் நான் அதிகமாக வாங்குவேன். இந்த கார்டிவாஸு மற்றது எல்லாமே வந்து நான் இவங்கக்கிட்ட மெட்ப்ளஸில் ஹோல்சேல் எடுத்து, ஏன்னா 20% டிஸ்கவுண்ட்ஸில் போடுவாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 9,000 ரூபாயில முடியுது எனக்கு. 1,000 ரூபாய் நான் குறைச்சிட்டேன். இன்னும் நம்ம அதில் முயற்சி பண்ணால் இன்னும் நம்ம ஒரு 10-20 பேர் சேர்ந்து வாங்கினா மாத்திரை விலை குறைக்கலாமா, குறைக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மாத்திரை தேவைப்படுது அப்படின்னா எத்தனை குவான்டிட்டி, அதாவது கொஞ்சம் அதிகமாக வாங்குற மாதிரி ஐடியா பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்பு நீங்கள் அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கீங்க, இப்போ தமிழ்நாட்டில் ஊருக்குள்ளே இங்கே இருக்கீங்கன்னா கொரியர் பண்ணுறதுக்குலாம் வேறு ஆகும் சார்ஜ் நமக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கணக்கு பார்க்கணும்ல. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேவைகள், உங்கள் மாத்திரை தேவை, இப்போ நீங்கள் இதுன்னு இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ பிபி பேஷண்ட் இருப்பாங்க வீட்டில், வயசானவங்க இருப்பாங்க, சுகர் பேஷண்ட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் மாத்திரை தேவைப்படும். ஸோ உங்களுக்கு டாக்டர் என்ன ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காரோ அந்த ப்ரெஸ்கிரிப்ஷன் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். விலை கம்மியாக இருந்ததுன்னா நம்ம அவர்கிட்ட இருந்து பல்காக வாங்கி நம்ம பிரிச்சுக்கலாம். சப்போஸ் அவங்க சொன்னதை விட நீங்கள் சொல்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட விலை கம்மியாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட விலை கம்மியாக இருக்குன்னா அவங்க நம்பர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அவங்கக்கிட்ட விலை பேசி அவங்கக்கிட்ட வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை பெஸ்ட் ப்ரைஸ் இல்லையா? நமக்கு மாதம் 10,000 ரூபாய் ஆகிறத எப்படியாவது முடிஞ்ச வரையும் ஒரு 5,000 6,000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணோம். ஏன்னா 10,000 ரூபாய் அப்படின்னா இமேஜின் பண்ணி பாருங்களேன், வருஷத்துக்கு 1,20,000 ரூபாங்க. நான் ஷேரில் போட்டிருந்தாலும் இந்நேரம் அதுவே எனக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருக்கும் போல இருக்குது. 2017லேருந்து இன்றைக்கி கணக்கு வச்சு பார்த்தா 8 வருஷத்தில் கிட்டத்தட்ட 10 லட்சத்தை தட்டிடுச்சு இல்லை. 10 லட்சம் மாத்திரைக்கு மட்டுமே வச்சிருக்கேன் பாருங்கள் இந்த வருஷத்தில். இதில் நான் உள்ள ஹாஸ்பிட்டல் கணக்கு சேர்க்காம சொல்கிறேன். நடுப்புற ஹாஸ்பிட்டல் போனது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி போகிறது, இந்த மாதிரி. ஸோ ஏன்னா அட்மிஷன் சொல்லிட்டு எதுவும் பாவல இல்லை 8 வருஷத்தில். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஈஸியாக காம்ப்ரமைஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் நமக்கு வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ், medical எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வாங்க சொல்ல நமக்கு விலை கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக என் பர்சனல் நம்பர் இது கிடையாது, பர்சனல் நம்பர் வேறு. நான் கைஸ் பிஸ்னஸ் கொஞ்சம் ஒர்க் லோட் ஹெவி லோடுன்றதுனால என்னால் நீங்கள் திடீர்னு அவசரத்துக்கு கால் பண்ணிங்கன்னா என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது. மேபி நான் அந்த நேரத்தில் ஏதாவது டென்ஷன் அவங்ககிட்ட பேசினா உங்களுக்கும் கடுப்பாயிடும், எனக்கும் அன்றைக்கி ஃபுல்லாக வேலை ஓடாது, என்னடா தப்பாக பேசிட்டோனோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டியதாகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு WhatsApp number கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் WhatsAppல் அந்த நம்பருக்கு நீங்கள் ஆடியோ ஃபைல் அனுப்புங்க. தமிழில் பேசுங்க, இங்கிலீஷில் பேசுங்க, ரெண்டு லாங்குவேஜ் எனக்கு தெரியும். ஸோ நான் தான் அதை வாட்ச் பண்ணுவேன். ஆஸ் வெல் அஸ் உங்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிட்டு உங்களுக்கு அது எத்தனை வேணும்னு சொல்லுங்கள். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட அதை ரேட் பேசி பார்ப்போம். அவங்க ஜிபேவா இல்லை கிரெடிட் கார்டா என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் வேறு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக WhatsApp பண்ணுங்கள். என்னால் முடியும்னு நான் ஹெல்ப் பண்ணுறேன். Thank you, bye.